Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு. கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமது இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அதை நமக்கு அருளி செய்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? ஒருவேளை நமது விருப்பங்கள், நமது இருதயத்தின் யோசனைகள் கர்த்தருடைய சித்தத்திற்கு இசைந்திருக்கின்ற பொழுதுதான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு நிறைவேறும். ஆகவே நாம் நினைக்கின்ற நினைவுகள், இருதயத்தின் விருப்பங்கள் கர்த்தருக்கு உகந்தவைகளா என்று எண்ணி பார்த்து அவரிடம் நாம் விண்ணப்பிக்கின்ற பொழுது அவர் நமது விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு தயவாய் இறங்கி உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்களை நாம் விரும்பி கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்கலாம். அவைகள் எல்லாம் கர்த்தருடைய சித்தத்திற்கு இசைந்தவைகளா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமது இருதயத்தின் விருப்பங்களை நமக்கு அருள் செய்து நம்மை மென்மேலும் உயர்த்துவார். ஒருவேளை நமது இருதயத்தின் விருப்பங்கள் கர்த்தருடைய சித்தத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கின்ற பொழுது அவைகள் நமக்கு தாமதமாக நிறைவேற வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரங்களிலே நமது இருதயத்தின் விருப்பங்கள் நிறைவேறாமலே போகலாம். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் அவைகள் கர்த்தர் நமக்கு நன்மைக்காகவே செய்கின்றார் என்ற நம் நேர்மறையான எண்ணத்தோடு நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும். அது நின்று நாம் சற்றும் பின்வாங்கி விடாதபடி, தளர்ந்து விடாதபடி, கர்த்தர் எனக்கு எப்பொழுதும் நன்மையானதை தருவார் என்ற எண்ணத்தோடு கர்த்தருக்காக நாம் ஜீவிக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய சித்தத்தின்படி நமக்கு நலமான ஆசீர்வாதங்களை அருளி செய்து நம்மை வழி நடத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுடைய இருதயத்தின் விருப்பங்கள் உமது சித்தத்திற்கு இசைந்திருக்க கிருபை பாராட்டும். உம்மிடமிருந்து நாங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டோம், பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே பலர் தங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கலாம். அவைகள் எல்லாவற்றையும் நீர் கேட்டு உமது அடியார்களுக்கு இறங்கி உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.